இந்து சமூகத்துல ரெண்டே வர்ணம் தான், ஒன்று பிராமணன், மற்றவன் எல்லாம் சூத்திரன். வைசியன்கிறது கூட இடையில இவனுலா சொல்லிக்கிட்டது. அப்படி ஒரு வர்ணம் அவன் ஏற்றுக்கொள்வதில்லை. சாதியால் வர்ணத்தால் உயர்ந்தவன் நான் மட்டும்தான், அத்தனை பேரும் எனக்கு கீழானவன் தான். இது அண்ணாமலை காதுல விழாது. எச் ராஜா உயர்ந்த சாதி, அண்ணாமலை கீழ் சாதி. அதுதான் வர்ணாசிரமம் சொல்லுது, அதுதான் பார்ப்பனிய தர்மம் சொல்லுகிறது. எச் ராஜா வசந்த சாதி, நயினார் நாகேந்திரன் கீழ் சாதி. அதுதான் வர்ணாசிரமம் சொல்லுகிறது, பார்ப்பனியம் சொல்லுகிறது, ஆரியம் சொல்லுகிறது. மோகன் பகவத் உயர்ந்த சாதி, அக்கா தமிழிசை தாழ்ந்த சாதி. அததான் ஒரு சங்கராச்சாரி சொன்னார். ஒரு பாப்பாங்க இதுல தொட்டு கொடுக்கிறார் துணியை, கவர்னரா இருக்கிற அக்கா தமிழிசைக்கு தூக்கி போடுறாரு துணியை. அப்பவே வெளியே வந்திருக்க வேண்டாம், உறவு வேண்டாம், நட்பு வேண்டாம், போங்கடா எங்க அப்பா வழியில நான் போறேன்னு வெளியே வந்திருக்கணும் அக்கா தமிழிசை. இந்த மானம் கெட்ட வாழ்க்கை எனக்கு வேண்டாம், என் கையில நீ தூக்கி போட்ட துணியை, இது எனக்கு அவமானம், நான் ஒரு ஆளுநர், நான் கவர்னர், என் கையில நீ தூக்கி போடுறிய துணியை, சீச்சி உங்களோடு இனி இருக்க மாட்டேன் அப்படின்னு வெளியே வந்திருக்கணும். நான் திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வரலங்கிறது அவங்களுக்கு கவலை, எல்லாருக்கும் கவலை அதுதான். இவன் என்னையா ஒரே அடியா போய் நின்னுகிட்டான் அப்படின்னு. திமுகவையும் சேர்த்து சனாதனிகளை எதிர்க்க வேண்டும் என்பதில் உடும்பு பிடியாக இருக்கிறோம். அதுதான் எங்க நிலைப்பாடு. எங்களுக்கு இடம்தான் அதிகமா வேணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தா நான் ஒரு பக்கம் பிஜேபி கிட்டும் பேசணும், அதிமுகவிட்டையும் பேசணும், விஜய் கிட்டையும் பேசணும், திமுகவிலையும் இருக்கணும். திமுகவுக்கு நான் வந்து சூறா காட்டணும், விஜய் கிட்டையும் நாங்க பேச முடியும், அதிமுக அண்ணன் எடப்பாடி பழனிசாமி கிட்ட நாங்க பேசுவோம், ஏன் பிஜேபியோட கூட எங்களால் பேச முடியும் அப்படின்னு எல்லா கதவையும் நான் திறந்து வைக்கணும். எனக்கு அது ஒரு பொருட்டே இல்லை, எல்லா கதவையும் நான் சாத்திட்டேன். பிஜேபியா வேண்டாம், பாமகவா வேண்டாம், அதிமுகவா பிஜேபியோட இருக்கு வேண்டாம், விஜயா அவங்களால் உருவாக்கப்பட்டு களத்துக்கு வந்திருக்கிற தம்பி வேண்டாம். எல்லா கதவையும் மூடிட்டு நான் இங்க நிக்கிறேன்னா நான் என்ன முட்டாளா? விவரம் தெரியாதா? நீங்க சொல்ற மாதிரி ஏன் நாலு சீட்டுக்கு ஆறு சீட்டுக்கு நான் இங்க நிக்கணும்? ஏன் நிற்கணும் என்றால் நான் அம்பேத்கரின் மாணவன், பெரியாரின் பிள்ளை, சனாதனத்தை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக நிற்கிறேன், சமூக நீதியை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நிற்கிறேன். அரசியல்வாதிகள் யாரும் எல்லா கதவுகளையும் அடைத்துக் கொள்ள மாட்டார்கள். திருமாவளவன் அடைத்து விட்டு அரசியல் செய்கிறான். பாமகவோடு உறவு இல்லை. அந்த முடிவில் உறுதியா இருக்கிறோம். இப்ப சில பேர் வேற கிளப்புறான், அது ரெண்டா உடைஞ்சிருச்சு, அது உடைஞ்சதுல ஒண்ணு இங்க வந்தா நீங்க ஏத்துக்குவீங்களா? நோ, எங்களுக்கு அது தேவையில்லை, எங்களால் அது இருக்க முடியாது. அது வெளிப்படையா நான் பேசுறேன். சாதியவாத அமைப்புகளோடும் மதவாத அமைப்புகளோடும் சனாதன சக்திகளோடும் வெறும் தேர்தலுக்காக சில இடங்களுக்காக நாங்கள் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம்.
இது வெளிப்படையான அறிவிப்பு. எவ்வளவு இடங்கிறத நாங்க நெகோசியேஷன்ல பார்த்துக்குவோம், அது வேற. எத்தனை இடங்கள் வேண்டும், எத்தனை இடங்களை இறுதி செய்ய வேண்டும் என்பதை பேச்சுவார்த்தையின் போது நாங்கள் முடிவு செய்வோம். அது போதுமா போதாதா என்பதை எங்கள் கட்சியின் தலைமை குழு முடிவெடுக்கும். முன்னணி தலைவர்கள் கூடி முடிவெடுப்போம், அது வேறு. தேர்தல் வரும் போகும், இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும்.